அப்போ மணி கேட்டப்ப சங்கமெல்லாம் எங்கே எதுவுமே இல்லைன்னு என்கிட்ட. நான் பஸ் பாஸ் வச்சுருக்கேன், தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நான் போயிட்டு வருவேன். அந்த மாதிரி இருக்கும். மணி சார் சொன்னோன்னே பஸ் பாஸ் இல்லை அப்படின்னு, ஓகே நான் பண்ணி தரேன் அப்படி தலைவர்கிட்ட கூப்பிட்டு போய் மணி சொன்னோன்னே அப்படியே பஸ் பாஸ் பண்ணி கொடுத்து மணி பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம எல்லாருமே போகணும் நம்ம ஆச்சுங்களா. இப்போ எனக்கு வந்து வயசு வந்து அறுபத்தி ரெண்டாச்சு எனக்கு. நான் பென்ஷன் கணக்கு போட்டிருக்கேன் எனக்கு வந்து ஆச்சுங்களா. இந்த உங்கள் நல வாரியம் உங்களுக்கு பேங்க் லோன் இருக்குதுங்க, தமிழ் நாசம் எல்லாமே கிடைக்கும். எல்லாம் வந்து நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். இப்போ இப்போ நாங்கள் தலைவர் நாங்கள் நாங்களாம் பெருசு இல்லை, நம்ம எல்லா சங்கம் எங்களுக்கும் இல்லை, நம்ம எல்லா சங்கம் எப்படிங்க?
என் மனவார்ந்த முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் பார்த்தது. இதுவரைக்கும் கலைஞர்கள் நீங்கள் தனித்தனியாக பயணம் பண்ணியிருப்பீங்க. இனிமே ஒற்றுமையாக நம்ம எல்லாரும் ஒரே சங்கமாக இணைஞ்சு பயணிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். செய்வீங்களா எல்லாரும்? எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படுவோம், சரிங்களா? இதில் வந்து பெரியவங்க சின்னவங்க அப்படிலாம் இல்லை. இவங்க த தவில் வாசிக்கிறவங்க பெருசா, நாதஸ்வரம் அப்படிலாம் இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு. அந்த திறமைக்கான வாய்ப்பு இது வரைக்கும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எதையுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு நம்ம மணி பிரதர். மணி தம்பி வந்து உங்கள் எல்லா கலைஞர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நமக்கு கலைஞர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாள அட்டை வேணும். அந்த அடையாள அட்டை அப்படிங்கிறத நம்ம